கிலோ பத்து கிலோ பத்து
ஏய் MKR மருதமணி முன்ன பயல.
இருபது இருபது இருபது
ஏய் MKR மருதமணி முடிச்ச வைக்க பயல.
முப்பது முப்பது நாற்பது ஐம்பது.
ஏய் MKR மருதமணி பொம்பளை பொறிக்க பயல. ஏய் யார் யா சவுண்ட் கொடுக்கறது? யார் சவுண்ட் கொடுக்கறது?
எக்கா எக்கோ
யார் சவுண்ட் கொடுக்கறது? அப்படித்தான் பேசுவேன்.
இப்படி கூப்பிட்டா எங்க அண்ணன் வராது ரெண்டு பேரும்.
வேணா ஊருக்காரங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு தாம்பாள தட்டை எடுத்துட்டு வாங்க.
ஆ
எம்கேஆருக்கு மருதமணிக்கு பாத பூஜை பண்ணி கூப்பிடவா? பெரியவங்க விஞ்ஞானம் படிச்ச விஞ்ஞானம் வாங்கடா.
எக்கா எக்கோ கதைப்பாட்டு பாடி கூப்பிடுங்க அக்கா.
கதை பாட்டு எனக்கு பிடிச்ச பப்புனா ஓகோக்கோ ஒரு மணி நேரம்.
ஆ.
இவங்கள பார்த்தாலே எனக்கு அப்படித்தான் பத்திக்கிட்டு வருது. இவனெல்லாம் பாடி கூப்பிட மாட்டேன், வெளியில வாடா.
எக்கா தம்பிக்காண்டி ஆஹா ஓஹோ.
என்ன தம்பிக்காவும் கிடையாது அண்ணனுக்கு வேணா. ஊருக்காரங்க நீங்க ஓஹோ பாடுங்க.
ஆஹா
பாடு ரசிகர்னு அப்படியே கொந்தளிக்கிறீங்க. என்னைய பேசுற உட்காந்துருக்கீங்க வாயில விரல வச்சுக்கிட்டு, அவனை பேசுனா கொந்தளிக்கிறீங்க. ஓக்கோ போடுங்க நீங்க.
ஒரு முறை ஒரு முறை ஓகோ.
கண்ணா உனக்காக கூப்பிடுறேன்.
ஆ.
அப்ப நான் மட்டும் இழிச்சவா போயலா?
ஆமா, நம்ம நண்பர்கள் இருக்காங்க.
சரி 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 உனக்காக கூப்பிடுறேன். சரி உனக்காக கூப்பிடுறேன், உங்களுக்காக கூப்பிடுறேன். ஓ
தலைவா அப்பன்னு எப்பன்னு MKR பப்புன்னு பயல்கடா கொடூரமா பாபா சாப்பிட.
யாரிட ஏய் வாலி மைப்பா, ஏய் கடைசி வரைக்கும் திருந்த மாட்டாங்கடா அவங்க. இந்த கண்டாளி மகன் எப்போ வந்து காலை எடுத்து வச்சாலோ ஒரு விழா கமிட்டியில் ஒரு முக்கியஸ்தர் பொன்னாடை ஒத்த வர்றாரு. என்னத்த விதி?
ஏய் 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 வந்த உடனே எதுக்கு என் குண்டியை தொட்டு கும்பிட்டா? அதுக்கு உனக்கு அன்பளிப்பு வேற.
அண்ணா அர்ச்சனை சீட்டுண்ணே இந்தாங்கண்ணே,
அது சிமெண்ட் முறை கிடையாது, குலசாமி குறுக்கு ரோடுறா.
அர்ச்சனை சீட்டு வந்திருக்குண்ணே அன்பாலயத்துக்கு.
நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் டி ரகு மற்றும் பசும்பொன் டூபி பில்டர்ஸ் இளைஞர் சார்பாக ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று. நன்றி சாத்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் அன்பு இளைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. வணக்கம் ப்ரோ. இன்னொரு அம்பளி போகிறது வாப்பா சித்தப்பா.
வாங்க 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 மாமா
மொதல் ஒன்று கொடுத்துருக்கியா சித்தப்பா? இதை நம்ம மருமகளா வச்சுக்கிறவா, நீ சித்தியா சொல்லவா?
மாமா மாமா
ஆ
மாமா
விஜி மற்ற பப்புனு மாதிரி கிடையாது, ஊர் ஏற்றுதான் கண்டாலே
போடாங்கிட்டு நீ பெரிய புடுங்குன பப்புன்னு
காலை முகர மயிரப்பாரு வீச்ச மரத்த முண்டை.
முகரம் இதை பார்க்காத, இதை பாரு.
என்னப்பா? ஏ இருமா, இருக்கா இருக்கா சதீஷ் நினைவுக்குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று எம் கோயில்பட்டி. அப்போ ஒரு ஐநூறுவாப்பா. அப்பொண்ணும் பெண்ணும் கலை டான்ஸை போட சொன்னா கண்டனரை நிப்பாட்டி வச்சிருக்காங்களே. இதில்
உன்னைய பப்புனை போட சொன்னா லூச போட்டு வச்சிருக்காங்க.
நான் லூசுனே, அந்த லூசுக்கு தான் போட்டு கூட்டம் சேர்ந்துருக்கு.
ம் பெரிய லூசு நீனு.
பழைய சேட்டையெல்லாம் உன்ட்ட காமிக்கல, அதனால திமிரு கொண்டு வந்துடுறேன்.
ஏய், நீ எந்த சேட்டெல்லாம் என்கிட்ட காட்டுற வெங்காயம்? என்ன உள்ள வச்சுட்டு வெளியில எதுக்கு பேசுற? நீ வச்ச ஆளா நானு? பெப் உன்னாக்கு அப்ப தெரியுது இல்ல, உளுந்து கும்பிட்டு போ.
உன்னையும் நான் வைக்க முடியாது. உன்னை நான் உன்னை நான் வச்சா கூட உனக்கு ட்ரில்லு போட்டது மாதிரி தான் இருக்கும்.
ம் இல்லைனாலும் கொடியை நாட்டிடுவ.
உன்கிட்ட வந்து நீக்குறக்காரனே ரெண்டு பேரும் கம்மாயில செத்து போனாங்க.
செய்யலைன்னா செத்து மடி.
என்னத்தை சாதிச்ச?
நீ என்னத்த சாதிச்சு கிழிச்ச?
நான் கிழிச்சதெல்லாம் தைக்க முடியாம தெரியுது இன்னும்.
அது மாதிரி நானும் நிறைய கிழிச்சிருக்கேன்.
உலகத்திலே பெற்ற தாய் கட்டின மனையை தவிர மற்ற பிள்ளைகளை பூராம் பெண்களை பூராம் சகோதரியை நினைக்கக்கூடிய இனம்தான் ஆண் வர்க்கம்.
ம்
அங்கிருந்து அது வந்து ஒரு பொம்பளை இவ்வளோ பொம்பளை உட்காந்துருக்கு. யமுனா நதி கரையோரத்தில் நோத்தா ஏதோ என்னடி வர்ற
ஏன் ஏன் விருப்பம், நான் என்ன வேணாலும் பாடுவேன்.
நீ? பாட்டு பாடினதுல மிருதங்கக்காரன் பத்து மாசம் உந்து வைத்துறேன்.
ஐயோ வேட்டியே நினைஞ்சு கிடக்கு பாரு பாவம்.
அவனெல்லாம் ஏதாவது பண்ண முடியலன்னா அவன் உன் கப்ளிங்களே முட்டுவான்.
ம்
என்ன செஞ்சு விடுவேன்?
நீ என்ன செய்வ?
என் ஆணினத்தை ஒரு வார்த்தை சொன்னேன்னா பெண்ணினத்தை ஐநூறு வார்த்தை சொல்லுவேன். அந்த எம்கேஆர்
நீ பெண்ணினத்தை பத்தாயிரம் வார்த்தை சொன்னீங்கன்னா நான் ஒரு கோடி வார்த்தை ஆணினத்தை சொல்லுவேன்.
உலக தமிழனுக்கு பயங்காட்டின மொத ஆண் சிங்கம்னா தமிழன் தான்.
என்னைக்கு நாங்க பெண் சிங்கம் தான். யாராவது கை தட்டுறீங்க உளுந்து கடிச்சு போடுவேன் வந்து.
ஏய் கைதட்டின தம்பி மூத்திரத்தை குடி.
ஏண்டா இத்தனை பேர் மூத்திரத்தை குடிச்சே வாய் நிறையவா?
என்ன உப்பு கச்ச லேசா மண்டபம் சேர்த்துக்கடா மயிர் மேனே.
அண்ணே உப்பு கைக்கும்னே.
நான் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய உறவு தான் பெரித்தாம இங்கே சின்னத்தாம இங்கே. இப்போ பாக்குறியா?
ஆ
சேம்பிள் பாக்குறியா? எந்திரிச்சு உட்கார்றா. அதே அவன் ஒரு ஆள் போதும், உன் லாடத்தை காலி பண்ணிடுவேன்.
தேங்காய் தென்னை மரம்.
சார்
அப்ப உனக்கு ரசிகர் கூட்டம் இருக்குன்னு உன் ஆட்டம் பெருசா இருக்குது.
ரசிகர் கிடையாது எனக்கெல்லாம், நான் பிரிச்சே பார்க்க மாட்டேன்.
சரி, உன் அண்ணன் தம்பி எல்லாம். அப்ப உனக்கு அண்ணன் தம்பினா நீ எனக்கு தம்பி. இங்க இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு மாமா குழந்தை. போ.
வர மாட்டாங்க. இந்த தண்டி வேணாமடா, அவங்கள குட்டையை ரொட்டி வாங்கி தரண்டா. இதெல்லாம் நீங்க சாப்பிட முடியாது. இது பழ பழங்காலத்து பால் பண்ணு.
எங்க யாரையாச்சும் வேணான்னு சொல்லு. அப்பா ரோஸ் கலர் சட்டை வேணாமாடி.
ஏய்
பொறுமசாமி பொறுமசாமி. ஆஹா ஆஹா.
ஓடி கண்டாலுமே குண்டமா
வாழ வீணா பண்ண முண்டா, பொறுக்கி திணி முண்டா.
உம்மா ஆடி மேடையை சாச்சி விட்டுருவா.
நீ போட்டுக்கிட்டு இதை சாச்சிருவியா இருக்குது.
ஓட்டெல்லாம் புருஷன்
கொஞ்சம் அசந்து நிக்கிற என்ன பண்ண பாத்தியா?
ஓட்டெல்லாம் புருஷன் கட்டில் வறக்க முடியாது.
உன்கிட்ட இதுல படுக்க முடியாது.
தலை குசை போட்டால் ஊர் அழிஞ்சு வரும்.
ஒரு நாளைக்கு உன் முகரையில குசுவ போடுறனா இல்லையான்னு பாரு.
இந்த ஊருக்காரங்க என்னை பொம்பளைய வச்சு கொல்ல பார்க்குற வர்றேன் உனக்காக ஒரு.
எவன்டா அவன்?